Health is wealth. இது நம்முடைய முன்னோர்கள் சொன்ன விஷயந்தான். அப்போ நம்முடைய உடம்பானது சிறப்பான முறையில் இயங்கி அது எல்லாமே சரியான விதத்தில் இருக்குது அப்படின்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, எந்த ஒரிசும் வராது. அதுதான் உண்மை. காரணம், நமக்கான அந்த நம்பிக்கையை கொடுக்கும். இதே இது வந்து ஒரு குழந்தைக்கு ஏற்படும் பொழுது அந்த குழந்தை உங்ககிட்ட சொல்லுமா? சொல்லாது. அப்போது அந்த குழந்தைக்கு என்ன தேவை அப்படின்றத பார்த்து தான் நம்ம செய்யணும். அந்த விதத்தில் எங்களுடைய ப்ராடக்ட் உங்களுடைய குழந்தை செல்வங்களுக்கு ரொம்பவே முக்கியம் அப்படின்னு சொல்கிறார் மிஸ்டர் விஜய் பிரபாகர். இவங்க நிறுவனத்தோட பேர் ஏசியன் லைஃப் கேர். இது சென்னையிலே இயங்குகிறது. இவர் நம்முடைய நிகழ்ச்சியில் பல முறை கலந்து கொண்டு இவங்க நிறுவனத்திலேருந்து தயாரிக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட்லாம் என்ன அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லியிருப்பார். இந்த முறை வந்துட்டு அவர் சொல்ல வந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொய்யா அமிர்தம். சார், நாங்கள் ஆறு வகையான ப்ராடக்ட் தயாரிக்கிறோம், அதில் இந்த கொய்யா அமிர்தம் வந்துட்டு குழந்தைங்களுக்கு ரொம்பவே சிறப்பானது, ஏன் எதுக்கு அப்படின்ட்டு விளக்கமாக இதில் சொல்லியிருப்பார். அப்புறம் இதில் பிஸ்னஸ் வாய்ப்பும் இருக்கிறது அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்கார். அதனால் இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பார்க்குறப்போ எல்லா விஷயங்களும் தெரிய வந்துவிடும். என்னோட பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம்.
உற்சாகமான காலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? கிரேட். என் பேர் விஜய் பிரபாகர், நான் சென்னையிலேருந்து வரேன். என்னோட நிறுவனம் பேர் வந்து ஏஷியன்ஸ் லைஃப் கேர். ஸோ ஒரு ஆறு ப்ராடக்ட் மேனுஃபேக்சர் பண்ணுறேன். ஸோ அதுக்கு இறைவனுக்கும் நன்றி சொல்கிறேன். இந்த நேரத்தில் நம்ம படைத்த தாய் தந்தை, நம்மளுக்கு குருநாதர்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்கிறேன். டிஜிட்டல் குரு நம்ம பியாரிலால் சார், அவர் நான் சொந்தமாக தொழில் ஆரம்பித்தப்போ எப்படி பிஸ்னஸ் பண்ணணும்னு தெரியாமல் இருந்தப்போ வாங்க நண்பரே அப்படின்னு கூப்பிட்டு சென்னையில் ஒரு மீட்டிங், இன்றைக்கி இருபத்தோராவது மீட்டிங் நான் அட்டன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அவருக்கு ஒரு பலத்தை பாராட்டி என்னோடய பிஸ்னஸ் தொண்ணூறு சதவீதம் அவர் மூலமாக வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா, நான் ஆல்ரெடி வின்னர் லீஃப்னு ஒரு ப்ராடக்ட் பண்ணிகிட்ருக்கேன். அது முப்பத்தி மூணு வருஷமாக லைசன்ஸ். இது முப்பத்தி மூணாவது வருஷம் இந்த ப்ராடக்ட்டு மக்களுக்கு சேவையில் இருக்குது. ஸோ அடுத்து வந்து மிளகு தேன் அமிர்தம், KATRAALAI KARISAALAI AMIRTHAM, அப்புறம் ஆம்லா அமுதம், இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு ப்ராடக்ட் எல்லாமே ரயில்வே ஸ்டேஷன், அப்புறம் கா எல்லாமே காதி அப்ரூவ்டுன்றதுனால முப்பத்தி ரெண்டு வருஷமாக லைசன்ஸ் இருக்கிறதுனால உலகம் ஃபுல்லாக வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நான் வந்து உங்ககிட்ட ஒரு கேள்வி. நம்ம தாய்மார்கள், உங்கள் வீட்டில் இருக்க தாய்மார்கள், குழந்தைய பெற்றவங்க, அவங்க எல்லாம் நிம்மதியாக இருக்காங்களா குழந்தைங்கள நினச்சி?
என்னென்ன காரணம்னு சொல்லுங்க. சரியாக சாப்பிடாதது, அப்புறம் அடிக்கடி கோல்டு ஃபீவரு, அப்புறம் குண்டா இருக்கான் ஒல்லியாக இருக்கான், அப்புறம் முக்கியமாக மார்க் எடுக்கிறது இல்லை, இல்லை மொபைல் நோண்டிகிட்டே இருக்கிறான், ஹைப்பராக இருக்கான். இந்த மாதிரி ஒரு பிரச்சனைலாம் எங்கள் வீட்லேயும் என் தங்கச்சி கல்யாணம் ஆனப்புறம் என் பசங்களெல்லாம் வளர்த்தப்போ, ப்ளஸ் எனக்கு பையன் பிறந்து இதெல்லாம் நான் அட்ரஸ் பண்ணுறப்போ, நான் சித்தா ப்ராடக்ட் மேனுஃபேக்சரிங் லைனில் வர்றப்போ அதுக்கு முன்னாடி மூணு லேப் ஓனாக வச்சுருந்தேன். ஸோ எம்எஸ்சி Varma படித்தேன் அதுக்கப்புறம். ஸோ இதுக்கான நாங்கள்லாம் வந்து என்னென்னா நோய்க்கான காரணத்தை தான் சரி பண்ணால் நோய் சரியாயிடுன்னுவாங்க. ஸோ வாயும் ஆசன வாயும் க்ளீன் செய்தால் நோயும் நோயின்ற பேயும் க்ளீன் அப்படின்னு என்னோடய குருநாதர் சொல்லி கொடுத்தார். அப்போது அப்போ தான் இந்த குழந்தைங்களுக்கு ஏன் ப்ராப்ளம் வருது அப்படின்னப்போ நான் அந்த நிறைய பேர் எல்லா டெஸ்ட்டும் எடுப்பாங்க. ஆனால் சாதாரண மோஷன் டெஸ்ட் எடுத்தாலே அதில் இருக்க ஈகோலை இந்த மாதிரி பூச்செல்லாம் இருக்கிறதுன்றதை கண்டுபிடிச்சி அது ப்ராப்பராக ட்ரீட்மெண்ட் எடுத்தால் குழந்தைங்க நல்லா ஆகிடுவாங்க அப்படின்னு தெரியல. இப்போ நம்ம அதெல்லாம் போய் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. அப்போ நம்ம நம்ம ப்ராடக்ட் உள்ள பண்ணுறோமே, அப்போது குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு தீர்வு கொடுக்கணுன்றப்ப தான் KOYYAMIRTHAM அப்படின்ற ஒரு ப்ராடக்ட் வந்து இறைவன் எனக்கு ஒரு நல்ல ஒரு ஃபார்முலாவை கொடுத்தார். ராமகிருஷ்ண அண்ணன் அவர் ஆப்பிள் ஃபுட்டுன்னு மேனுஃபேக்சர் பண்ணுற அந்த யூனிட் வச்சுருக்கப்போ அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி கொய்யா பழம், வாழைப்பழம், தர்பூசணி நம்ம குழந்தைங்க சாப்பிட்றாங்களா, கொடுக்குறோமா, சரி வாங்குறோமா, அந்த டிஃபிகல்ட்டியை இது கம்மி பண்ணி தருது. ஏன்னா இது நேச்சுரல் லாக்ஸேட்டிவ், அதாவது மலமிளக்கி அப்படின்னுவாங்க. ஏன்னா அந்த குழந்தைங்களுக்கு வந்து சா பழங்களும் சாப்பிட்ற பழக்கம் இல்லை. ஸோ அப்போ பழம் கொடுத்தாலும் அவங்க சாப்பிட்றது இல்லை. இப்போ நம்மளுக்கு பிரச்சனையாக பேசிகிட்டே இருக்கிறத விட தாய்மார்கள் இனிமேல் வந்து நிம்மதியாக இருக்கலாம். எப்படின்னா இது வந்து ஒரு சிரப் ஃபார்மில் நாங்கள் கொடுத்துருக்கோம். ஒரு பத்து எம்எல் காலையிலையோ மத்தியானமோ நைட்டோ எப்போனாலும் அந்த குழந்தைங்களுக்கு பக்கத்தில் வச்சு நீ குடிப்பா அப்படின்னு சொன்னால் போதும், அவங்களே எடுத்து வாயில் ஊற்றிப்பாங்க. இல்லை ஜூஸில் கலந்துக்கலாம், தண்ணியில் ஊற்றி குடிச்சிக்கலாம், எப்படின்னா பண்ணிக்கலாம். பண்ணாங்கன்னா அவங்களோட அந்த இம்மீடியட்டாக இங்கே விட்டமின் சி சத்து இதில் கிடைக்கும். அப்போது வாய், பல்லு, ஈறுகள் இங்கெல்லாம் அவங்க பலப்படுறதுக்கு பெரிய ஒரு உதவியாக இருக்கும். அதுக்கப்புறம் அவங்களோட டைஜஷன் இதெல்லாம் க்ளீன் பண்ணி, ஏன்னா இதில் நார்ச்சத்து தான் பிரதானமாக இருக்கிறதுனால ஃபைபர், மெக்னீஷியம் இதெல்லாம் கிடைக்கிறதுனால அவங்க ஃப்ரீயாக நல்லா இப்படி இருந்தாலும் இப்படி கஷ்டப்படுறவங்க நல்லா ஓடி ஆடி விளையாடுவாங்க. ஸோ இது வந்து கண்கூடாக நிறைய குழந்தைங்களுக்கு கொடுத்தேன். இப்போது ஒரு தங்கச்சி வந்து ப்ராடக்ட் எடுத்து அவங்க பையனுக்கு கொடுத்துட்டு பிரச்சனைன்னு சொன்னவங்க, அண்ணா பையன் வந்து எனக்கு இன்னும் கொஞ்சம் சாப்பாடு கொடுங்கன்னு கேட்டாங்களாம். அதில் ரொம்ப சந்தோஷப்பட்டு ஒரு ஐயாயிரரூவா இன்வெஸ்ட் பண்ணி இதை தொழிலை எடுத்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ தான் எனக்கு இது நிறைய பெண்களுக்கு வந்து இதை தொழில் கொடுக்கணும் அப்படின்ற எண்ணத்தில் தான் நான் இப்போ பேசிகிட்டு இருக்கேன். ஸோ ஐயாயிரரூவா முதலீட்டில் நீங்கள் பெண்கள்லாம் எடுத்து நிறைய பேருக்கு நிறைய குழந்தைங்களுக்கு வழிகாட்டுங்க. வாய்ப்புக்கு நன்றி. ஸோ நம்பர் நோட் பண்ணிங்க, nine zero eight seven nine seven three two five four. So என்னோட எல்லா டீட்டெயிலும் இதில் இருக்குது. வாய்ப்புக்கு நன்றி.
என்ன நண்பர்களே, மிஸ்டர் விஜய் பிரபாகர் அவங்க நிறுவனத்துலேருந்து தயாரிக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட்லாம் என்ன, இதனால என்ன பெனிஃபிட், குழந்தைங்களுக்கு எந்த விதத்தில் ரொம்ப சிறப்பு அப்படின்னு நிறைய விஷயங்கள் இதில் சொல்லியிருந்திருப்பார். அதனால் இதை சார்ந்து உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தாலோ, சார் இந்த ப்ராடக்ட் எனக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் விரும்பினாலோ தாராளமாக நீங்கள் அவரை தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் கீழேயும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்குறோம். மறக்காமல் பாருங்கள், உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிக்கோங்க. இது போல் இன்னும் நிறைய தொழில் முனைவர்கள் பேச இருக்கிறாங்க. அதனால் எல்லா வீடியோஸையும் பாருங்கள், அவங்களையும் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.